Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங் தான் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த ஆட்டோ கன்சல்டிங்கில் உங்களுக்கு தேவையான Tata Ace, pickup, Dost எந்த வித வண்டியாக இருந்தாலும் ஆல்ரெடி இருக்கிறது நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே நீங்கள் கால் பண்ணிங்களன்னா அவங்க உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. எல்லா வண்டியுமே நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா வண்டிக்குமே வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாம் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே. வண்டி வந்து உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே கால் பண்ணி சொன்னால் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். ஏன்னா வண்டி டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட செக் பண்ணி பாருங்கள். அழகு ஆட்டோ கன்சல்டிங்கு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டி வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து தருமபுரி போகிற மெயின் ரோட்லேயே காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். பாருங்கள், மேம்பாலம் அருகிலே இருக்குது. அதனால் உங்களுக்கு நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷனு, சேஸ் வெல்டு, பெண்டு அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் இன்ஜின் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாம். எல்லா வண்டியோட டீட்டெயிலுமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தொட்டி கண்டிஷன் எப்படி இருக்குது, வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் கால் பண்ணி சொன்னால் அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. லோ பட்ஜெட்லேருந்து லேட்டஸ்ட் மாடல் வரைக்குமே அவங்கக்கிட்ட வண்டி இருக்குது. வண்டி இப்போதைக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தாலுமே நீங்கள் கால் பண்ணி சொன்னால் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய வண்டி பெயிண்டிங்கில் இருக்குது, டிங்கரிங் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா Dost, Tata Ace, pickup எதுவாக இருந்தாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் உங்களுக்கு ஆல் டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னாலும் சரி, வேறு வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. வண்டி எல்லாமே ரெடியாக இருக்குது இப்போதைக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தே கூட எடுத்துக்கலாம். வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு தகவல் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு எனக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னு டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ரேட்டு எல்லாமே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இவங்கக்கிட்ட Tata Ace pickup, Dost எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே கால் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தால் உங்களுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.